நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மள வந்து பல பேரும் வந்து பல பிரச்சனைகளால் தினம் தினமும் வந்து பாதிக்கப்பட்டுட்டே இருக்கோம். இந்த பிரச்சனைகளான தீர்வுக்கு நம்ம வந்து இந்த தெய்வத்தை வந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதிலிருந்து விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதுக்கான ஒரு முக்கிய பதிவு தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். முக்கியமாக வழக்கு, கடன், நோய் இந்த மூணுமே வந்து காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகள் காணாமலே போயிடுவாங்க. தீராத கடன்களும் வழக்குகளும் தீரும். வாராகி வழிபாடு வாழ்க்கையில் வந்து சில பிரச்சனைகளை நீண்ட நாட்களாக வந்து தொடரும் போது மனதில் வந்து குடும்பத்திலையும் அமைதி வந்து கலைஞ்சு போயிடும். தீராத கடன் தொல்லைகளை வந்து நீதிமன்ற வழக்குகள், அதுக்கப்புறம் வந்து எதிரிகளோட சதி, இவை எல்லாமே வந்து ஒருவரை வந்து மெல்லமாக வந்து உடைச்சிரும். ஆனால் இதை அழிக்க ஒரு தெய்வீக சக்தி வந்து நம்மளிடமே வந்து இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து நம்ம வாராகி அம்மன். செய்வினை தோஷங்கள் எல்லாமே நீக்கும். வாராகி அப்படிங்கிறது வந்து வெறும் புராண கதைகளில் வந்து புனைவு கிடையாது. அவங்க வந்து உண்மையான சக்தியாகவே வந்து அறியப்படுறாங்க. தேவி வாராகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணுவோட வாராக அவதாரத்துல இருந்து தோன்றிய சக்தி அப்படின்னு சொல்கிறோம். இவங்க வந்து துர்மார்க்க சக்திகளை வந்து அழிவிக்கவே வந்து உருவாக்கியிருக்காங்க. செய்நோய், அப்புறம் செய்வினை, மாந்திரீக தோஷங்களை அழிக்கும் ஆற்றல் வந்து இவங்க கிட்ட நிறையவே இருக்கு. தேய்பிறை பஞ்சமி நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாராகியை வழிபடுறது மிகுந்த பலன்களை வந்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து தீராத கடன் தொல்லைகள், அப்புறம் வந்து நீண்ட நாட்களாக வந்து வழக்கு சிக்கல், அப்புறம் எதிரிகளோட தொல்லைகள் ஆகிய வந்து அகலும். மனதுக்கு தேவைப்படும் தைரியம், தன்னம்பிக்கை, சமாதானம் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்துடும். அருள் தரும் வழிபாடு. வாராகி தேவிக்கு வந்து சிறப்பு பூஜை செய்ய இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை வந்து வீட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை இடத்துல தீபம் ஏற்றி வழிபடலாம். நெய்வேத்தியமாக வந்து வெள்ளை மொச்சை, பருப்பு, அப்புறம் வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உளுந்த வடை, பானகம், அப்புறம் வந்து எருமை தயிர், மாதுளை போன்றவைகளை வந்து படைக்கலாம். கருப்பு நிலம், அதாவது கருப்பு நீலம் நிற ஆடைகளை அணிஞ்சு கருந்துளசி அல்லது வில்வ பூஜை பொருட்களை வந்து பயன்படுத்தலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு வகையான பலன்கள் வந்து கிடைக்கும் வாராகியை வழிபடுறதுல. வாரத்தோட ஒவ்வொரு நாளும் வந்து வாராகியை வழிபடுறதுனால விதவிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம், அப்புறம் திங்கட்கிழமை வழிபட்டிங்கன்னா மன அமைதி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வீடு, நிலம் பிரச்சனை தீர்வுகள் வந்து கிடைக்கும். புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் வந்து தீரும். வியாழக்கிழமை வழிபட்டிங்கன்னா கல்வி மற்றும் குழந்தைகள் வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா காரிய வெற்றி ஆகியவை வந்து நிச்சயமாக வந்து அமையும். கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் வந்து நம்ம வாராகி தாய் வந்து மிகவுமே வந்து வல்லமை படைத்தவங்க. மனதில் உள்ள கோரிக்கைகளை வாராகிக்கு சொன்னாலே போதும், பக்தர்கள் வந்து பலவேறு கூப்பிடும் குரலை கேட்டு கேட்கும் இடம் பாசமிகும் வரக்கூடிய தாய் தான் நம்ம வாராகி. யாராலும் தீர்க்க முடியாத சிக்கல்கள், வழக்குகள் கூட வாராகியை வழிபட்டா விலகும். உலகில் வந்து அழிவு ஏற்படும் போது அதை காப்பதற்காக அவதரித்தவங்க தான் நம்ம வாராகி. அப்படி இருக்க உங்களோட பிரச்சனைகளை தீர்க்க முடியாதவையா? தேய்பிறை பஞ்சமி நாளில் வந்து விட்டே விடாதீங்க. வாராகி அம்மனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில ஒரு புதிய வழியில வந்து பயணிக்க தொடங்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். எதிரிகள் வந்து நண்பர்களாக வந்து மாறுவாங்க. கடன்கள் வந்து காணாமல் போயிடும். மனம் வந்து நிம்மதியாகும். வாராகியோட அருள் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய சக்தி அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆன்மீகவாதிகளும் வந்து சொல்கிறாங்க.
இப்படி வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாட்களில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மனதில் என்ன வேண்டிட்டு இருக்கீங்களோ அதை அந்த இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் வந்து அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை வந்து பரிமாறி நீங்கள் வழிபட்டீங்கன்னா கடன் பிரச்சனைகள், அப்புறம் தீராத வழக்குகள் இதுலேருந்து வெளிப்படுறதுக்கு மிகவுமே வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பதிவு வந்து உங்களில் பலருக்கும் நான் வந்து பிடித்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி.